பேசிட்டு இருக்காரு காவியா கிட்ட. இங்க பாருடி, என்ன என்ன திமிரா பேசிட்டு இருக்க, நான் அப்படிதான் குடிப்பேன், அப்படிதான் படுப்பேன், இங்கே தான் இருப்பேன், நீ யாருடி என்ன போய் சமையல் ரூம்ல படுக்க சொல்றதுக்கு, அதெல்லாம் என்னால் படுக்க முடியாது அப்படின்னு அப்படியே கோவமா சண்டை போட்டுட்டு இருக்காரு போஸ். அங்கேருந்து ஈஸ்வரி பார்த்துட்டு வந்து திட்டுறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா விடுமா, அவன் ஏதோ குடிச்சிட்டு பேசுறான் அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. அவன் குடிச்சிட்டு பேசுறானா, எப்படி எப்படி பேசுறான், தேவையில்லாத என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், குடிச்சிட்டு பேசுறான்னு சொல்றீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு காவியா சொல்றாங்க. ஏய் என்னடி பிடிக்காது, என்ன பிடிக்காது, உனக்கு பிடிக்கணும், எல்லாம் உனக்கு பிடிக்கணும், என்ன போய் அங்கே போ இங்கே போ வேலை செய்யுன்ற, ஒன்றுமே என்னால் பண்ண முடியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அப்படியே கத்துறாரு. இதுக்கும் மேலே இந்த ரூமில் நான் இருக்க மாட்டேன், நான் வெளியே போகிறேன் அப்படின்னு காவியா அங்கேருந்து வெளியே போகிறாங்க. போட்டோமா போட்டோம் விடு, அவள் போய் சமையல் ரூமில் தூங்கட்டும், அப்போ தான் அவளுக்கு புத்தி வரும் அப்படின்னு போஸ் சொல்கிறாரு. டேய் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ, நீ பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய தப்பாக இருக்குடா, அந்த சொத்தெல்லாம் நமக்கு வரணும்டா, ஏன்டா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு ஈஸ்வரி இப்படி கத்துறாங்க. போஸ் சொல்கிற எதையுமே கேட்காம நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஐயோ கடவுளே அப்படின்னு தலையிலேயே அடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே ஈஸ்வரி வராங்க. பாட்டி சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. கும்பிட்டு அப்படி நடந்து வந்துட்டே இருக்காங்க. அங்கே டைனிங் டேபிள் மேலே உட்காஞ்சி நல்லா பாட்டில் ஊத்துறாங்க. அதை பார்த்தோன்னே பாட்டி அப்படி ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்க, இந்த பொண்ணுக்கு குடிக்கிற பழக்கம் வேற இருக்கா அப்படின்னு கிட்ட வந்து கேட்குறாங்க. என்னம்மா நீ அதுவும் எல்லாருமே இருக்காங்க, இங்கே வந்து நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் அந்த டம்ளரில் ஊற்றிட்டே இருக்காங்க. எல்லாருமே வீட்டில் வராங்க. ராஜாங்கம், மோகனா எல்லாருமே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் இங்கே குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு, குடும்பம் பண்ணுற வீடு இப்படி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து திட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நைட்டு என்ன தெரியுமா நடந்தது, போஸ் நல்லா குடிச்சிட்டு வந்து என்னை அமக்கலம் பண்ணி ரொம்ப என்னை கஷ்டப்படுத்தினாரு, இது மட்டும் நல்லா இருக்கா அப்படின்னு காவியா கேட்குறாங்க. அதை கேட்டோடனே போஸ் யோசிக்கிறாரு, ஐயோ நல்லா மாட்டி விட்டுட்டாலே, அதுவும் மாமா கிட்ட போய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. போஸ் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா கல்யாணம் பண்ண பொண்ணு நிம்மதி இல்லாமல் பண்ணுவியா நீ, குடிச்சிட்டு போய் அமக்கலம் பண்ணுவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திட்டுறாரு. இதுக்கும் மேலே ஏதாவது பண்ண உன்னை என்ன பண்ணணும்னு போட்டு அடிக்கிறாரு. நல்லா வாங்குறாரு. வாங்கினோடனே அப்படி ஈஸ்வரி கோவமா வருது. ஐயோ என் பொ என் என் புள்ளி இப்படி அடி வாங்க வைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அப்பா இவன் நல்லா அடி வாங்கிட்டான், இவனுக்கு இதெல்லாம் தேவைதான், பணம் வேணும் பணம் வேணும்னு கல்யாணம் பண்ணீங்கல்ல, இப்போ உத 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 நல்லா வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, கட்டின பொண்டாட்டியை ஒழுங்கா வச்சுக்கல, என்ன பண்ணுவனே உனக்கு தெரியாது, இனிமேல் இதெல்லாம் குடிச்சிட்டுலாம் வந்தீங்க அமக்கலம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராஜாங்க அப்படியே போறாரு. அப்படியே வ வராரு. அம்மா என்னம்மா இது கொடுமையா இருக்கு, நான் குடிச்சா கூட குடிக்கக்கூடாது சொல்லிட்டு இப்படி மாமா கிட்ட அடி வாங்க வச்சுட்டாம்மா, இவளை போய் எதுக்குமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அப்படின்னு போஸ் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி கத்திட்டு இருக்காரு. இருடா இருடா, ஏதாவது ஒன்று மாறும், கொஞ்சம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராரு சேது. வந்தவொடனே இங்கே பாருப்பா, உன்னோட கல்யாண நாளை வந்து நல்லா கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பதினஞ்சு பேருக்கு கல்யாணம் வந்து இலவசமாக பண்ணி வைக்கணும், எல்லா ஏற்பாடும் பண்ணணும், உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு.
தமிழுக்கு ஓகேவான்னு கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே வாம்மா, இங்கே பாரு, உனக்கு கல்யாண நாள் வருது, அதை கொஞ்சம் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு இந்த க ஃப்ரீயாக கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், எல்லாமே பண்ண போகிறேன், உனக்கு ஓகேவா அப்படின்னு ராஜாங்க கேட்குறாரு. ஆ எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே தாமரை அவங்க அம்மா எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இவ உடனே ஓகேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சேதுவும் நினைக்கிறாரு, நான் கேட்கும்போது பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா, இதெல்லாம் வேண்டான்னு சொன்னா, இப்போ பெல்ட்டி அடிச்சு அப்படியே மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்க்குறாரு. சரிம்மா நீ சொன்ன மாதிரி எல்லாம் ஏற்பாடும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. கூப்பிட்டு சேதுக்கிட்ட, இங்கே பாருப்பா, பதினஞ்சு ஜோடிக்கு கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கு அஞ்சு பவுன் நகை கொடுக்கணும், அப்புறம் கட்டில் எல்லாமே கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஆளுக்கு ஒரு ஒரு பைக் தரணும், இது எல்லாமே ஏற்பாடு பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிப்பா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சேது சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. தாமரைக்கு அவங்க அம்மாவுக்கும் டென்ஷனாக இருக்கம்மா, என்னம்மா இப்படி சீர் கொடுக்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்சம் ஆகும் போல இருக்கே, ஐயோ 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 எவ்வளோ பணம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அதே மாதிரி கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. நல்லா கூத்து இது எல்லாமே கல்யாணம் திருக்கல்யாணம் எல்லாமே வைக்கிறாங்க. சூப்பராக பண்ணுறாங்க. சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. நல்லா நல்லா பெருசாக பண்ணுறாங்க. பண்ணும்போது அப்படியே கோவமாக வருது ஈஸ்வரிக்கு, இவ கல்யாண நாளை மட்டும் இப்படி கொண்டாடுறாங்க, என் பிள்ளைக்கு ஒருத்தியை கல்யாணம் பண்ணி வச்சா அவன் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே பார்க்குறாங்க. அங்கே தமிழை கூப்பிட்டு, தமிழ் சேது ரெண்டு பேரை கூப்பிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. இன்றைக்கி என் பிள்ளையோட கல்யாண நாள், அதனால தான் இங்கே இந்த எல்லாருக்குமே இங்கே இருக்க எல்லாருக்குமே இலவசமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. எல்லாருக்குமே தாலியெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. அதே மாதிரி தாலியெல்லாம் வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கட்டில் எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம், ஒரு பைக்கும் இருக்குது, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு பவுன் நகையும் நாங்கள் போடுறோம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாமே அதே மாதிரி தாலியெல்லாம் எடுத்து கொடுத்தோன்னே தாலியெல்லாம் கட்டாங்க. எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. அதை எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே தமிழ் வந்து சூப்பராக வராங்க ட்ரெஸ் பண்ணிட்டு. அப்படியே சேது பார்க்குறாரு, என்ன அழகாக இருக்கா, இவளை போய் நம்ம திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது தமிழ் மனசில் இடம் பிடிச்சி அவ கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு அப்படியே பார்க்குறாரு.